போலோ பாரத் மாதா கி, மோடிக்கு, அமித்ஷா கி ஜே அப்படின்ற மாதிரி ஆயிட்டார். அஞ்சாம் தேதி ஏதோ நடக்கும்னு நம்ம கிளறி விட்டோமே தவிர பேப்பரு, நான் உங்களுக்கு இப்ப அட்வான்ஸா சொல்றேன், ஒன்னும் நடக்காது. தினகரன் இருக்கிறதா இது வரைக்கும் அமித்ஷா சொல்லவே இல்லை. சினிமாவில இருந்து வந்தாலும் விஜயனுடைய தாக்கம் பெருசா இருக்கு இங்க.
ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துல இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் ஒரு பெரிய எழுச்சி மிக்க தலைவரா நம்ம பார்க்க முடியுமா?
எஸ்,
ம்.
எடப்பாடி பழனிசாமி முந்நூறு ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டு வர்றாரு, ஆம்புலன்ஸோட சண்டைக்கு போறாரு. இதுதான் அவர் பண்ணிட்டு இருக்க வேலை.
ம்.
அது எழுச்சியாவோ அவரை பார்க்கறதுக்கோ ஒன்றும் வரல. அந்த பிடி எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒரு துரோகியிடம் மாட்டிக்கொண்டு விட்டது.
ம்.
நாலாவது இடம்னா சீமானுக்கும், சீமானை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கார்.
ம்.
திமுக வருத்தப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நடுவுல இந்த ஆள் ஏண்டா பூந்தான் விஜய் சும்மா இல்லாம பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், நம்ம தான் ஒரு அறிவாய்ந்த ஒரு மனிதரை எதிர்கட்சி தலைவரா வச்சிருக்கோம், அவர் இருக்க வரைக்கும் நமக்கு வெற்றி உறுதி, அவர்களையெல்லாம் நம்ம அதிமுக காரர்கள் என்று நினைத்திருந்தேன்.
ம்.
அந்த மாஸ்கை கழட்டிய பின்னால், அந்த முகமூடியை கழட்டிய பின்னால் தான் தெரிந்தது அவர்கள் அதிமுக இல்லை பிஜேபி காரர்கள் என்று சொல்லி. இப்ப நீங்க தங்கமணி வேலுமணி வந்துங்க பிஜேபியினுடைய வலதுகை இடதுகை.
ம்.
இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தது தாம் விளையாடன்ற மாதிரி ரெண்டு பேர் ஆட்டி வைக்கிற ஆட்டி வைக்கிற பொம்மை தான் இந்த ரோபோ தான் பழனிசாமி.
அதிமுகவுல கடுமையான உள்கட்சி பூசல் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அது ஏற்கனவே வெளிப்படையா இருந்தாலும் கூட இந்த முறை செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறாரு, வரும் ஐந்தாம் தேதி நான் மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸை கொடுக்க போறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுகவை காரணம் காட்டி தொடர்ச்சியா வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி ரொம்பவும் ஒரு பரபரப்பான குழப்பமான அரசியல் சூழல் நிலவக்கூடிய நேரத்துல புகழேந்தி அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கலாம். சார், பாத்துக்கிட்டு இருப்பீங்க இந்த ஹேப்பனிங்ஸ் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு, உங்களுடைய முதல் கட்ட பார்வை எப்படி இருக்குது? குறிப்பா செங்கோட்டையன் அவர்கள் இப்படியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. பட் ஆனா நான் தனியா நான் பேசுறேன், நான் தனியா சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுது சார்?
கேபிட்டல்ல இருந்து பேசக்கூடிய நிரஞ்சன், கேபிட்டல் கேபிட்டல் யூடியூபுக்கும் உங்க கேபிட்டல்ல இருந்து பேசுறீங்க டெல்லியில இருந்து, உங்களுக்கும் நிரஞ்சனுக்கும் எனது மாலை வணக்கங்கள்.
வணக்கம்.
நீங்க டெல்லியில இருந்தாலும் தமிழக அரசியலை பல ஆண்டு காலமாக உற்று நோக்குகின்ற ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட். சில நேரங்களில் சில சந்தேகங்களை உங்கள்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சதெல்லாம் எனது பசுமையான நினைவுகளில் உண்டு.
ம்.
அதை நீங்க rightly reporting and not elaborated எல்லாம் இல்லாமல் எப்பயுமே கரெக்டாக பண்ணுவீங்க.
இங்க வந்து செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு நல்லவர் நிரஞ்சன், ஆனால் வல்லவர் அல்ல. அவரால் ஒருத்தரை எதிர்க்கிற அளவுக்கு ஒரு சக்தி கிடையாது. ஏற்கனவே நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, அந்த ரயில் எக்மோர் வரைக்கும் வரும், சென்ட்ரல் வரைக்கும் போகும், அது டெல்லி போகாது, அது கிராண்ட் எக்ஸ்பிரஸ் இல்லை, அது ஒரு பேசஞ்சர்னு சொல்லியிருந்தேன் நான். அதனால அவர் வந்து அவ்வளவுதான் அவரால் முடியும். அவர் ஏதோ நிருபர்கள் கேட்டிருக்காங்க, நான் அஞ்சாம் தேதி சொல்றேங்கிறாரு. அஞ்சாம் தேதி சொல்றதை இன்னைக்கே சொல்லிட்டு போலாமே, நாள் குறிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, நீங்க செங்கோட்டையனை பத்தி சொல்லும் பொழுது டெல்லி எல்லாம் வரமாட்டார் அப்படின்னு, ஆனா வந்திருந்தாரு, டெல்லிக்கு வந்திருந்தாரு. நாங்களும் அதை நேரடியா பார்த்திருந்தோம். பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் அவரு மறைமுகமா சந்திச்சு.
சுத்தமான பொய், அது சுத்தமான பொய், அது சுத்தமான பொய்ன்னு சொன்னது புகழேந்தி தான்.
உம் உம்
யாரையாவது நிரூபிக்க சொல்லுங்க. அவர் வந்தாரு, நிதியமைச்சரை பார்த்தாரு, ஹோம் மினிஸ்டரை பார்த்தாருன்னு ஒரே ஒரு போட்டோ காமிக்க சொல்லுங்க.
உம் ஆனா செங்கோட்டையன் இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே அத.
யாரு
செங்கோட்டையன் இது வரைக்கும் அதை பெரிய அளவுல மறுக்கவே இல்லையே.
போலியான ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, போர்டிங் பாஸை காமிச்சு இது யாரோ ஊத்தி அதை பெருசு பண்ணி விட்ட விஷயம்.
ம் ம்
ஆகவே அவர் பக்கத்துல ஒரு எம்எல்ஏ இல்லைங்க, அவர் பக்கத்துல ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை.
ம் ம்
அந்த ஈரோடு மாவட்டத்திலிருந்து எல்லாரும் போயிட்டாங்க நிரஞ்சன். எவ்வளவு பேர் பி உங்களுக்கு தெரியும், பிஜி நாராயணன் எக்ஸ் எம்பி, அதுக்கு பின்னாடி அங்க இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் முன்னாள் அமைச்சர், ஒரு mister Sindhu Ravichandran, P R Sundaram போயிட்டு டிஎம்கே போயிட்டு இறந்து போயிட்டார் ராசிபுரம்.
ம்
அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் அங்கிருந்து எல்லாரும் வெளியேறியாச்சு. முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அப்படி எல்லாரும் நகர்ந்துட்டாங்க. அந்த சின்னசாமி குடிநீர் குடிநீர் வடிகால் வாரியம் அதனுடைய தலைவராக இருந்தார், பல பொறுப்புகள் இருந்தார். கோவிந்தராஜன் ஒரு எம்பி உங்களுக்கு தெரியுமே.
ம்
அவங்க எல்லாமே கூட எல்லாரும் ஈரோடே காலி என்னை பொறுத்த வரைக்கும். ஆக ஒண்ணுமே இல்லை. அவரை திடீர்னு
இல்ல, ஈரோடே காலினா யாருக்கா? எடப்பாடி பழனிசாமிக்கு காலியா, செங்கோட்டையனுக்கு காலியா, இல்ல ஒட்டுமொத்தமா அதிமுகவுக்கே காலியா?
அதிமுக காலி, அதிமுக காலின்றப்போ இப்ப பழனிசாமி இப்ப பழனிசாமியோட தான் செங்கோட்டையன் இருக்காரு. நீங்க அஞ்சாம் தேதி ஏதோ நடக்கும்னு நம்ம கிளறி விட்டோமே தவிர பேப்பரு, நான் உங்களுக்கு இப்ப அட்வான்ஸா சொல்றேன், ஒன்னும் நடக்காது.
ம் ம்
அஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த கீரி புலிக்கும் பாம்புக்கும் சண்டை விட்ட கதையாயிடும். சண்டை விடவே மாட்டான், சும்மா ஜோக் பண்ணிட்டே இருப்பான், விடுறோம்.
ம் ம்
ஆகவே எடுக்கின்ற முடிவை இப்போதே எடுக்கலாமே, எடுத்தா நல்லா தான் இருக்கும். நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. தினகரன் சொன்னீங்க.
ம்
தினகரன் ஒரு காலத்துல நானு சாகர வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னார். இது எல்லாருக்கும் தெரியும்.
என்னை வந்து சசிகலா ஜெயிலில் இருக்கும் பொழுது இந்த சிறை வாழகத்திலிருந்து சொன்னது, என்னை பக்கத்துல வச்சுதான் அவர் சொன்னார்.
ம்.
அப்புறம் என்ன நடந்தது? இப்ப திடீர்னு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இருக்கிறேன், நான் வெளியிலே போன ஓபிஎஸ் வந்து விடுவார், எல்லோரையும் சேர்ப்பேன். தினகரன் இருக்கிறதா இது வரைக்கும் அமித்ஷா சொல்லவே இல்லை.
ம்.
தினகரன் இருக்கிறதா அமித்ஷா கூட்டு பேசவே இல்லை. வர நிதியமைச்சர்ல இருந்து யார் வந்தாலும் தினகரனை கண்டுக்கிறதே இல்லை.
ம்.
ஆஹ் இந்து முன்னணி மாநாட்டுல முன்னாள் அமைச்சர்கள் நாலு பேர் ஏறுறாங்க, அங்க கூட இவரை சேர்க்கல.
ம்.
கொள்கைக்கு விரோதமாக ஏறுற இடத்துல கூட சேர்க்கல. ஆகவே இவரே இவருடைய இருப்பை இருக்கிறேன் இருக்கிறேன் நாடாளுமன்ற தேர்தலில் நின்னு சொல்லிட்டு வந்தாரு.
ம்.
நான் தான் ஆரம்பிச்சாத.
ம்.
நீங்க இருக்கிறேன்னு சொல்றீங்க, அவங்க உங்களை சொல்லல. ஓபிஎஸ் இருந்தாரு, மரியாதை கொடுக்கல.
ம்.
ஆகவே எடப்பாடி பழனிசாமியை மாத்திரமே பிஜேபி ஒரு தலைவராக, ஒரு கட்சியினுடைய அணியினுடைய தலைவராக ஏற்றுக்கொள்கிறது. உங்களெல்லாம் அவங்க கண்டுக்கிறதே இல்லை. மான மரியாதை போச்சு, இனிமேல் தேவையான்னு சொன்ன பின்னாடி தான் அவர் அண்ணன் அதை யோசனை பண்ணிட்டு ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு.
ம். ம்.
இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுலன்னு கேட்டீங்கன்னா, விஜய் எழுச்சியா இருக்கார்.
ம்.
சினிமாவிலிருந்து வந்தாலும் விஜயனுடைய தாக்கம் பெருசா இருக்கு இங்க. இவ்வளவு பெரிய இளைஞர்கள் கூட்டம், சிங்கன இளைஞர்கள் ஒன்று திரண்டு எதையும் எதிர்பார்க்காம அவங்க
இல்ல, அது அது நம்ம அப்படி நீங்க நீங்க ஒரு ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், நீங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட ரொம்ப பக்கத்துல இருந்து அவங்களோட அரசியல் ப பழகுன ஒரு நபர். ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துல இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் ஒரு பெரிய எழுச்சி மிக்க தலைவரா நம்ம பார்க்க முடியும்.
எஸ்
ஏன்னா கடந்த காலங்கள்ல நம்ம நிறைய ரீல்ஸ்லயே பார்த்திருப்பீங்க நீங்களுமே, சிரஞ்சீவி அவர்கள் கட்சி தொடங்கினப்போ.
அது இல்ல, அது நான் அதை வச்சு சொல்லவே மாட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அதை வச்சு எடை போட முடியாது ஒரு தலைவரை.
ம்.
நீங்க சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ராத்திரியில வருவேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அதை எத்தனையோ இடங்களில கண்கூடா பார்த்தவன்.
ம். ம்.
அதனாலதான் அவரை ஜெயிக்கவே முடியல, கலைஞரால ஜெயிக்க முடியல அவரால். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பத்து வருட காலம் எழுபத்தி ஏழு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் முதலமைச்சராக இருந்தவர். அவர் மக்களோடு மக்களாக இரண்டரை கலந்து பல திட்டங்களை உதவி செய்து திரைத்துறை உலகில் வந்து மேலே வந்தவர். ஆனா இங்க பார்க்கிற கூட்டம், தலைவரோட நான் யாரையும் ஒப்பிட மாட்டேன், அம்மாவோடு ஒப்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நான் பார்த்த கூட்டம் விஜய்க்கு கூடிய கூட்டம் அல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி முந்நூறு ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டு வர்றாரு, ஆம்புலன்ஸோட சண்டைக்கு போறாரு.
ம்.
இதுதான் அவர் பண்ணிட்டு இருக்க வேலை.
ம்.
அது எழுச்சியாவோ அவரை பார்க்கறதுக்கோ ஒன்றும் வரல. தலைவர்னா தலைவர் முகத்தை பார்க்க வருவாங்க, பேரறிஞர் அண்ணானா ஸ்பீச்சை கேட்கறதுக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களும் வருவாங்க, அம்மானா பார்க்கறதுக்கு அனுதினமும் போற்றி புகழ்பாடி வணங்கிய தெய்வமாக திட்டங்கள் மூலம் தன்னை ஏழையின் சிரிப்பிலே இறைவனை பார்த்த தாய்.
ம்.
அப்படி வருவாங்க. விஜயகாந்த் கூட காசு இல்லாம ஒரு கூட்டம் வரும் சார் பாக்குறதுக்கு. அந்த கூட்டத்தை நீண்ட இடைவெளிக்கு பின்னால் விஜயிடம் நான் பார்க்க முடிகிறது.
ம். ம்.
அப்போ விஜய் கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி சரியா கொண்டு போய் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி தொகுதி தொகுதியாக அவர் தனது சுற்று பயணத்தை தொடங்குவாரேயானால் மிக பெரிய பாதிப்பு இங்கே இருக்கின்ற ஆளும் கட்சி ஆகட்டும் மற்றவர்களுக்கும் ஏற்படும்.
ம். ம்.
அதை அப்படி ஒதுக்கி தள்ளிட முடியாது.
ஆனா அப்படி ஒருவேளை ஆச்சுன்னா நீங்கள் சார்ந்து இருந்த அதிமுகவுக்கும் தானே ஆகும் அது. அப்படி ஒருவேளை விஜயோட எழுச்சி அப்படின்னு வந்துச்சுன்னா அப்போ இரண்டாவது முறையாகவும் அதிமுக அரியணை ஏற முடியாத ஒரு சூழலா போயிரும். பனிரெண்டாவது முறையாகவும் தோல்வியை சந்திக்க கூட தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடிய கட்சியா அதிமுக மாறிடும். இது எல்லாமே நீங்கள் சார்ந்த, நீங்கள் தலைவரா, நீங்க தெய்வமா புகழக்கூடிய ஜெயலலிதா அவர்களுக்கும் கட்சியை தொடங்கிய எம்ஜிஆர் அவர்களுக்குமான இழுக்காதானே அதை பார்க்க முடியும்.
இன்னும் கூட நீங்க நிச்சயமாக யார் கையிலே இந்த பிடி கிடைக்கக்கூடாதோ அந்த பிடி எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒரு துரோகியிடம் மாட்டிக்கொண்டு விட்டது.
ம்.
தவறான ஒரு மனிதனான அவரை தேவையில்லாமல் சசிகலா என்கின்ற சின்னம்மா தேர்ந்தெடுத்தனுடைய விளைவு இன்றைய தினம் AIADMK நீங்கள் சொன்னது போல பன்னெண்டு தோல்விகளை தொடர் தோல்விகளாக சந்தித்து நாடாளுமன்றத்தில் ஜீரோவில் போய் முடிஞ்சிருக்கு. நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எல்லாம் ஜீரோ நிரஞ்சன். இங்க வெற்றி என்பதை சுவைக்கவே முடியவில்லை.
ம்.
அந்த வெற்றியான தலைவர் சின்னம் இரட்டை இலை படாத பாடுபடுது. நானே டெல்லிக்கு வந்து வந்து போயிட்டு இருக்கேன் எலெக்ஷன் கமிஷன்.
ம்.
முன்ன கூட ஒரு கண்டெம்ட்ல நோட்டீஸ் போயிருக்கு.
ம்.
ஸோ பழனிசாமி கையிலே அது ஒரு ஓட்ட வராத டிரைவர் வண்டியை ஓட்டினா ஆக்சிடென்ட்ல தான் போய் முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு டிரைவரை நடத்துனராக கப்பலை நடத்துகின்ற மாலுமி சரியில்லைன்னா மூழ்கிடும்.
ம்.
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நபர் அதை நடத்துவதால் தான் இந்த பிரச்சனை.
ம்.
இரண்டாவது இடம் இல்லையே அப்படின்னு நீங்க கேட்டீங்க. இரண்டாவது இடம் இல்லை, நான்காவது இடமே பிரச்சனையாக இருக்கிறது. அதான் உங்களுக்கு இப்ப நான் சொல்ல போற நியூஸ். நாலாவது இடம்னா சீமானுக்கும், சீமானை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கார்.
ம். ம்.
என்னன்னா அவர் தந்தை பெரியார் விஷயத்துல எனக்கும் அவருக்கும் பெரிய மோதல்லாம் ஆச்சு எங்களுக்குள்ளார. பட் ஆனா அவர் இப்பயும் தனியா தான் நிறுத்துவான்னு சொல்றார். அவர் கணிசமா ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தார்.
ம்.
இப்போ பழனிசாமி சொல்றாரு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு அவரே உளறிட்டார்.
ம்.
அந்த இருபது பர்சன்ட் ஓட்டு போட்டா அந்த கட்சி ஜெயிக்காது. அப்ப அந்த கட்சி தோல்விக்காக ஓட்டு போடுறதுக்கு யாரும் தயாராக மாட்டாங்க.
ம்.
அப்ப விஜய் கிட்ட சாலிடா ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் இருக்குன்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது.
ம்.
அப்ப இங்க இருக்க இருபது பர்சன்ட்ல ஒரு பத்து பர்சன்ட் விஜய் கிட்ட போச்சுன்னா இன்னும் ஏதாவது ரெண்டு கட்சி கூட்டணியில சேர்ந்ததுன்னா ஒன்னு ரெண்டு கட்சிகள் நிலைமையே மாறும். அப்ப திமுகவுக்கு
இல்ல இப்போ இதுல இதுல நான் ஒரு குறுக்கீடு இல்ல இல்ல இதுல நான் ஒரு குறுக்கீடு என்ன பண்ண விரும்புறேன்னா, அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடிய இத்தனை விஷயங்களும் திமுகவை மீண்டும் இரண்டாவது முறையா ஆட்சியில் அமர்த்துறதுக்கான வேலைகளா போயிரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? அதை
அதை தான் சார் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்
திமுக வருத்தப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நடுவுல இந்த ஆள் ஏன்டா பூந்தான் விஜய் சும்மா இல்லாம பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், நம்ம தான் ஒரு அறிவாய்ந்த ஒரு மனிதரை எதிர்கட்சி தலைவரா வச்சிருக்கோம், அவர் இருக்க வரைக்கும் நமக்கு வெற்றி உறுதி, நடுவுல இவர் பூந்ததால பிரச்சனை அப்படின்னு அவங்க பழனிசாமியோட பாசமா நெருக்கமா இருக்காங்க. நீங்க இப்போ நீங்க ஒன்ன பதிவு பண்ணிக்கோங்க உங்க டிவியில, நாலு நாலு வருஷம் முடிஞ்சிடுச்சு, மூணு மாதம் இன்னும் அதிகமா முடிஞ்சிடுச்சு, ஒரு வழக்கில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கவில்லை.
ம்
கொடநாடு கொலை வழக்கை கண்டுபிடித்து சொல்லவில்லை. கமிஷன் போட்டு தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டது அருணா ஜெகதீசன் நீதிபதி கமிஷனுடைய தீர்ப்பு வந்த பின்னால் நடவடிக்கை இல்லை. நினைச்சு பாருங்க நீங்க. அப்புறம் டி நகர்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டம்னு சொல்லி ஆயிரம் கோடி ஊழல், அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு அந்த ரிப்போர்ட் வந்துச்சு, நடவடிக்கை இல்லை. ஆட்சிக்கு வந்தது தனியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்துவேன், நீதிமன்றத்தை ஸ்பெஷல் கோர்ட் பண்ணி இந்த ஊழல் எல்லாம் விசாரிப்பேன்னு சொன்னாரு, அதுவும் செய்யவில்லை. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த ஒரு எடப்பாடியை வைத்துக் கொண்டு தொடர்ந்து ஆட்சியை நடத்தலாம்ன்ற முடிவோட தான் அவரை ஃப்ரீயா விட்டு வச்சிருக்காங்க. இந்த அடிதடியும் மற்றவைகளும் அவர்களுக்கு சாதகமாக போகும்.
ம்
ஆனால் பிரச்சனை அது அல்ல. இப்போ அது நாலாவது இடத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் போட்டி போட்டி என்கின்ற நிலை ஏற்பட்டு விட்டது. அஇஅதிமுகவில் இருப்பவர்கள் அவரிடம் தாவி செல்ல மாட்டார்கள் என்பதற்கெல்லாம் நாம் உத்தரவாதம் அளிக்க முடியாது. இதுதான் இன்னைய சுச்சுவேஷன். அதனாலதான் அவ்வளவு பெரிய மாநாட்டை நீங்க பார்த்து நீங்க பார்த்தீங்க. தானாக வந்த கூட்டம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே மாநாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு லீடர் ஸ்டார்ட் பண்றாருன்னா நீங்க நினைச்சு பாருங்க. அவர் சேலஞ்ச் பண்றாரு, என்னுடைய எதிரி பிஜேபின்றாரு, இங்க அரசியல் கட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகன்றாரு. அதை கூட தைரியமா சொல்ல முடியல பழனிசாமியால சார். திராவிட இயக்கம் திராவிடன் ஐடியாலஜின்னு சொல்லிட்டு நிரஞ்சன் யாராவது இந்து முன்னணி மாநாட்டில் போய் நாலு மினிஸ்டர்கள் கலந்தா பார்த்துருக்கீங்களா? முன்னாள் அமைச்சர்கள். ஆஹ் இப்ப இவரு சொல்றாரு, யார் சொல்றாரு? உங்க முருகன், டெல்லியில இருக்க அமைச்சர், ஆர் எஸ் எஸ் ஐ பின்பற்ற வேண்டும் அண்ணா திமுக. இவர் சொல்லிக் கொடுக்கிறார் எங்களுக்கு, ஆர் எஸ் எஸ் ஐ பின்பற்ற வேண்டும். என்ன ஆர் எஸ் எஸ் ஐ பின்பற்றுறது? திராவிட இயக்கத்தில் வந்தவர்கள் எப்படி ஆர் எஸ் எஸ் ஐ பின்பற்ற முடியும்? தவறு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன் முருகனை பார்த்து, அப்ப ஒரு வேலை பண்ணுங்க, திராவிடன் ஐடியாலஜி, திராவிடன் வரலாறு, திராவிட இயக்கத்தை நாங்கள் போற்றுகிறோம், நாங்கள் வணங்குகிறோம். தந்தை பெரியார் வாழ்க, பேரறிஞர் அண்ணா வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, அம்மா வாழ்க, கலைஞர் வாழ்க, அவர்கள் கொள்கையெல்லாம் நாங்கள் பாராட்டுகிறோம் சொல்ல தயாரா? ஆனால் அம்பேத்கர் வாழ்க, அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்ல தயாரா?
ம்
எவ்வளவு கேவலமா. அதனாலதாங்க தமிழ்நாடு மக்கள் பிஜேபி உள்ள விடுறதே இல்லை. இந்த அந்த முன்னாள் தலைவர் அண்ணாமலையால அப்படியே கொஞ்சம் மேல வந்துச்சு.
ம்.
யாரோ சொன்னாங்க அண்ணாமலையை தூக்கி வெளியில போட்டு அவரும் வளர ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இருந்த இடமும் போச்சு பிஜேபிக்கு. ஆகவே என்னை பொறுத்தவரை இரண்டு மூணு பர்சன்ட் ஓட்டு கூட தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு கிடையாது. எல்லாரும் அங்கிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்க.
இப்போ இப்போ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக அதிமுகவுல செய்யக்கூடிய இந்த மாதிரியான அத்துமீறல்கள், ஏன்னா ஒரு கட்சியை இன்னொரு கட்சியுடைய கொள்கையை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த வகையில சரியான விஷயமா இருக்கும்னு தெரியல. இப்ப இதையெல்லாம் அவர் கேட்காம மௌனமா இருக்கிறாரு, திமுக கூட நெருக்கமா இருக்கிறார் அப்படின்ற காரணங்களாலதான் இப்ப அதிமுகவுல கழக குரல்கள் அப்படின்றது. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி ஆஹ் தங்கமணி அவர்கள் வெளியே போக போறாரு கட்சியை விட்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் பேர் இப்போ
யா- யாரும் போக மாட்டாங்க நிரஞ்சன்.
உம் எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
காயமே இது பொய்யடா, வெறும்
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடான். The once Mister ராகுல் Gandhi was in Salem addressed, அவர் பேசும்போது சொன்னார், they're wearing the mask, அந்த கொரோனா டைம் மாதிரி மூடி இருக்கிறார்கள் முகத்தை.
ம் ம் ம்
அவர்களையெல்லாம் நம்ம அதிமுக காரர்கள் என்று நினைத்திருந்தேன். அந்த மாஸ்கை கழட்டிய பின்னால், அந்த முகமூடியை கழட்டிய பின்னால் தான் தெரிந்தது அவர்கள் அதிமுக இல்லை பிஜேபி காரர்கள் என்று சொல்லி சொன்னார். அது மாதிரி உங்களுக்கு இந்த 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 இதோட பிஜேபியோட ஒன்றி போற நிலையில் தான் அதிமுக இருக்கிறது.
ம்
அதுக்கு காரணம் கொள்கை பிடிப்போ ஆர் எஸ் எஸ் எல்லாம் கிடையாது.
ம்
இவங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரச்சனை என்ன, அவங்களுக்கு ப்ராப்ளம் யாருக்கு?
ம்
இவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் ஒண்ணும் இல்லை, இடின்னு பேர் அதுக்கு, இன்னொன்னு இன்கம் டேக்ஸ்ன்னு பேரு.
ம்.
அதனால ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதுக்கு, தப்பிக்கிறதுக்கு இதுதான் ஒரு பெரிய வழி.
சார், ஆனா நாங்க ஊழல்வாதிகளே இல்ல, நாங்க ஊழல்வாதிகளோட கூட்டணி வச்சுக்க மாட்டோம்ல சார் பாஜக சொல்லுவாங்க. அப்போ இவங்க எல்லாம் இவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு நீங்க சொல்ல வரீங்கன்னா அப்ப பாஜக எப்படி கூட்டணி வைப்பாங்க அவங்களோட?
பாஜகவோட யாரும் கூட்டணி வைக்கிறதுக்கே தயாரா இல்லையே.
ம்
பாஜகவோட கூட்டணி இல்லையே. அவ வேற வழி இல்லாம இப்போ கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, எஸ்டிபி மாநாட்டுல சேரவே மாட்டோம் பிஜேபியோட, பிஜேபிக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த கட்சியா அந்த கட்சியை பத்தி கவலை இல்லை, இப்படி இல்லை தானே எடப்பாடி பேசினாரு.
ம்
ஒருத்தர் தீ குளிக்கிறனார் ஓஎஸ் மணியன் சேர்ந்தா, கே பி முனுசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் முன்னாள் அமைச்சர் கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் கூட்டணி இல்லைன்னாரு. எத்தனை பேர் என்னென்ன பேசுனாங்க. இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போலோ பாரத் மாதா கி மோடிக்கு அமித்ஷா கி ஜே அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க.
ம்
இது மாதிரி கேவலமான சூழ்நிலை. ஆகவே மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள். இதெல்லாம் டிஎம்கே பெரிய அட்வான்டேஜா போகும்.
இப்போ
ஆனா என்னை பொறுத்தவரை போக போக நாட்கள் போக போக களம் எப்படி மாறும்னு தெரியாது.
ம். ம். ம்.
தவெக திமுக ஃபைட் அதிகமாகலாம், சில கட்சிகள் தாவேகாவுடன் சேரலாம்.
ம்.
அந்த ஃபைட்ல இவன் எடப்பாடி பழனிசாமி அணி காணாம போயிடும். Is the main problem.
இல்ல, இப்ப நீங்க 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 குறிப்பிட்டது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் எல்லாரும் பேசவே செய்யறாங்க. தவெக கூட நிறைய பேர் புதுசா சேருவாங்க அப்படின்னு. இப்போ பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டேன்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. முதுகுல குத்திட்டாரு எடப்பாடின்னு தேமுதிக சொல்றாங்க. பாமகவுக்குள்ள எவ்வளவு குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா கிடையவே கிடையாது, பாஜக கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாரு. மற்ற சின்ன சின்ன கட்சிகளுக்குள்ளேயும் இதே மாதிரியான முரண்பாடுகள் அப்படின்றது இருக்கு. இப்போ இவங்க எல்லாருமே ஓர் அணியில விஜய்க்கு கீழே, அதாவது விஜய் என்ன சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி ஆனா நாங்க தான் தலைவர் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப விஜய் அப்படின்ற ஒரு புதுமுகத்துக்கு கீழே இவ்வளவு பேரும் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டான பொலிட்டீஷியன்ஸ் எல்லாரும் அவங்களுடைய கட்சியோட சேர்ந்து வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அம்மா இருக்கின்ற வரை நாதி இல்லாரை நாடறிய செய்தார்கள். இன்று நாதியற்றவர்களாக தெருவிலே நிற்பவர்கள் ஏறுவதற்கு ஒரு ஏணியை தேடுகிறார்கள், நடப்பதற்கு ஒரு தடியை தேடுகிறார்கள், ஊந்தி செல்வதற்கு ஒரு ஒரு போட்ல போனா என்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்கின்ற.
ம்.
ஆகவே உங்களை பொறுத்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பொறுமையா இதை பார்க்க வேண்டியிருக்கு. எடப்பாடி தலைமை மாறினால் ஒரு சமயம் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்.
தொண்டர்கள் அவரோடு வெறுப்போடு இருப்பதுதான்.
யார் வரலாம்னு நினைக்கிறீங்க சார்? யார் வரலாம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவரை தான் இப்ப மொத்தமா கட்சி.
யார் வேணாலும் வரட்டும், பரவாயில்ல. இப்போ இப்ப நீங்க தங்கமணி வேலுமணி வந்துங்க பிஜேபியினுடைய வலதுகை இடதுகை இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க.
ம். ஓ.
நாலு நாலரை வருஷமா இந்த ஆட்சி நடக்கும் பொழுதெல்லாம் மத்திய அரசோடு உறவில் இருந்தவர்கள், சொந்தக்காரங்க மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு அமித்ஷா அவங்க ரெண்டு பேர் பேரை சொல்லி கூப்பிடுவார், வேலுமணி தங்கமணி ஜி அப்படின்னு. அந்த ஜி இந்த ஜியும் ரொம்ப எம்ஜியில ரொம்ப கொடுமையா உறவா இருந்தாங்க.
ம்.
அதனால அவங்க எந்த காலத்திலையும் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் தான். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பழனிசாமியை ஆட்டு வைக்கிறாங்க. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தது தாம் விளையாடன்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆட்டி வைக்கிற ஆட்டு வைக்கிற பொம்மை தான் இந்த ரோபோ தான் பழனிசாமி. ஆகவே அரசியலில் எங்க கட்சி சிதறுண்டி இருக்கு, இந்த கட்சி மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு, இதை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறார் அவர். சேர வர ஒருங்கிணைப்பு குழு நடத்தி நாங்க முன்னெடுத்தோம். எதுக்காக ரெஸ்பாண்ட் பண்றாரா? எதுவுமே கிடையாது. தம்பிதுரை மாதிரி ஆள் நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு பெரிய சீனியர் சொல்லுங்க பாப்போம். அடிக்கிறாருங்க.
அவ்வளவு பெரிய சீனியர் அடிக்கிறார், கையை இப்படி தட்டுறாரு. அவர் அடிச்சு வந்து சும்மா இருங்க, நீங்க பேசாதீங்க, நான் பேசுறேங்க, சும்மா இருங்க நீங்க அப்படின்றாரு.
ம்.
தம்பிதுரை எங்க, எடப்பாடி பழனிசாமி எங்க நினைச்சு பாருங்க. ஒரு துணை சபாநாயகர், முன்னாள் மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர், கட்சியில முக்கியமான பதவிகள் வகித்தவர், மோஸ்ட் சீனியர், டெல்லியை தெரிந்தவர். அம்மா டெல்லி வேலைகள்லாம் கொடுத்தாங்க. அவங்கள கார்ல ஏற விட மாட்டேன்றார் செல்லூர் ராஜு. என்னங்க மரியாதை இருக்கு? மூணு கார் திட்டு தரமா மாறி.
இல்ல, தம்பிதுரை பத்தி பேசுறப்ப எனக்கு அவர் கூட ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. அவர் நினைச்சாருன்னா பிஎம் கிட்ட வந்து இம்மிடியட்டா அப்பாயின்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு சிலர்ல வந்து தம்பிதுரை அவர்களும் ஒருவர்னு சொல்லுவாங்க.
எஸ் எஸ் நிரஞ்சன் கரெக்டா சொன்னீங்க. இன்னைக்கும் முடிஞ்சா பிரைம் மினிஸ்டர் சந்திக்கக்கூடிய ஒரு சீனியாரிட்டி உள்ள ஒரு தலைவர், அவரை போய் நீங்க தட்டி பேசாதீங்கன்னா என்ன, ஒரு நிமிஷம் பேசினா என்ன ஆயிடும்? அவர் டிஸ்ட்ரிக்ட் சார், இந்த டிஸ்ட்ரிக்ட் போயிருக்கீங்க, அண்ணன் ஏதோ சொல்றாங்க. ஆகவே பொறுமையற்ற ஒரு மனிதராக, நிதானமற்ற ஒரு மனிதராக, அகம்பாவம் உச்சிக்கு ஏறி போச்சு. எல்லாத்திட்டையும் சண்டைக்கு போனாரு, கம்யூனிஸ்ட் சண்டை, அந்த திருமாவளவன் அவர்களோடு தகராறு, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் ஓபிஎஸோட தகராறு, சரி எட்டி வைத்து சசிகலா அவர்களையும் ஒப்புக்கொள்வதில்லை, எங்களோடு தகராறு, திமுகவோட பேரோடு சும்மா பெயரளவில் தகராறு, கடைசியில எங்கடா தகராறுன்னா ஆம்புலன்ஸ் கிட்ட போய் தகராறு.
ம்.
எங்க ஆம்புலன்ஸ் ஏன்டா பண்ணுச்சு? ஆம்புலன்ஸை கண்டா ஏகப்பட்ட கோவம் வருது. என்ன விஷயம்னு தெரியல. ஏதோ ஆம்புலன்ஸுக்கு ஃபைனான்ஸ் பண்ணிட்டு பணம் கொடுக்கலையே என்னவோ தெரியாது. இது எங்கேயாவது உலகத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் ரெண்டு நிமிஷம் ஆம்புலன்ஸ் போகட்டும், வழி விடு. நீ நிக்கிற ஸ்டேஜ் முந்நூறு அடிக்கு வழி விட்டுருக்காங்கல்ல, வழியை விட்டுரு, what's a problem? So இது போன்ற ஒரு செய்திகளை பார்க்கும் பொழுதுதான் மனசுக்கு வருத்தமா இருக்கு நிரஞ்சன். எப்படிப்பட்ட இயக்கம் சொல்லுங்க பார்ப்போம். அம்மா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, டெல்லிக்கு வரும்போது டெல்லி அதிரும். அந்த பிரஸ் மீட்டுக்கு நேஷனல் லெவல்ல எவ்வளவு பிரஸ் கூடும், ஒரு நாலஞ்சு பேரை தெரிஞ்சு வச்சு பேரை சொல்லி கூப்பிடுவாங்க அம்மா. அங்க எவ்வளவு எவ்வளவு சாதனைகளை டெல்லியிலே படைத்தார். வாஜ்பாயை அமர செய்தார் பிரதமராக. அதே வாஜ்பாய் வேண்டும் வேண்டாம் என்றதும் அவரை தூக்கி எறிந்தார். இப்படிப்பட்ட தலைவி வளர்த்த இயக்கம் இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தலைமையிலே அந்த அணி ஆடிக்கொண்டிருக்கிறது. எல்லோரும் சேர்ந்தால்தான் இங்கே வாழ்வு, இல்லையேல் முடிந்தது இந்த கதை.
நிச்சயமா நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நீங்க முக்கியமான ஆதங்கங்களையும் வெளிப்படுத்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்ல போறாரு, அதிமுக என்ன நடக்க போகுது, தவெக என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. நீங்களும் ஒரு பக்கம் கட்சிக்காக சட்ட போராட்டங்களை டெல்லி வரைக்கும் நடத்திட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியா பயணிப்போம், தொடர்ச்சியா பயணிப்போம்.
எஸ்,
உங்களுடைய நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் புகழேந்தி. நன்றி.
வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.